வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது புள்ளி பொங்கல். அதில் முக்கியமாக வந்து நம்ம கோட்டை அம்மனுக்கு கண் திறக்கிறது தான் முக்கியமான ஒரு விழா அன்னைக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு என்னன்னு பார்க்க போகிறோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பழனியும் ஆனந்தும் அலங்காரம் பண்ணும்போது தினமுமே அம்மனுக்கு கண் திறப்பாங்க. அது வந்து அவங்க திரை போட்டபடி தான் வந்து அந்த கண் திறக்கிறது வந்து அவங்க பண்ணுவாங்க. ஆனால் இந்த திங்கட்கிழமை ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு மேலே ரெண்டு மணிக்குள்ள கண் திறக்கிறது அப்படிங்கிற அந்த விழா நடக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த கண் மலர் வச்சதுக்கப்புறம் க திரையை விளக்கிட்டு அந் எலுமிச்சம்பழம் வந்து பலி கொடுத்து இளநியை வந்து கண் திறந்து வச்சு நெய்வேத்தியம் பண்ணி தீபம் காட்டி தான் அம்மனுக்கு வந்து கண் அந்த மெழுகுல வந்து அவங்க வரைகிறாங்க. அந்த சமயத்துல கண் திறக்கிற அந்த சமயத்துல ஆண்கள் மட்டும்தான் அங்க இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பெண்கள் வந்து உள்ள பிள்ளையார் சந்நிதி இருக்கு இல்லையா, மண்டபம், அங்கதான் வந்து வெயிட் பண்ணுவாங்க. இவங்க தெ திரையை எடுத்து அந்த கண் திறந்ததுக்கு அப்புறமா தீபம் ஆகும் பொழுது பெண்கள் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவங்க வச்சதுக்கு அப்புறம் அந்த ராத்திரி ரெண்டு மணிக்கே தீனா வீட்டை சேர்ந்தவங்களும் ஏஎல்ஆர் வகையை சேர்ந்தவங்களும் இளநீ கண் திறந்து மாவிளக்கு வச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்னு ஒரு ஆட்சி சொன்னாங்க. நம்ம அதையும் கேட்டோம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் வந்து அந்த க்யூவில் நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அபிஷேகத்துக்கு முன்னாடியே க்யூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அபிஷேகம் முடிஞ்சுதான் அவங்க போய் பார்க்க முடியும். இங்கே எல்லாருமே மக்கள் எல்லாம் இருக்காங்க. இப் அபிஷேகத்துக்கு முன்னாடியே மாவிளக்கு வைக்கலாம்னு நினைக்கிறவங்களாமும் வச்சிட்ருக்கதையும் நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம வந்து கண் திறந்ததுக்கப்புறம் அம்மனை பார்க்கணுங்கிறதுக்காக உள்ளே போய் சாமியை நம்ம வந்து கும்பிட்டுட்டு வந்தாச்சு. நம்ம வந்து உள்ள மண்டபத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். போகிற வழியில் அபிஷேகத்துக்கான பொருட்கள்லாம் அவங்க ரெடி பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். எல்லாமே இருக்குது. வாழைப்பழம், பலாச்சொலை, மஞ்சள், குங்குமம், பன்னீர் எல்லாமே அவங்க வச்சுருக்கத நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து உள்ளே போயாச்சு. உள்ளே வந்து எவ்வளோ பேர் வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் டிவியில் அபிஷேகம் பார்க்குறக்காக இங்கேயே சேரில் உட்காந்தாச்சு. வெளியே கூட்டம் நிறைய இருக்குன்னு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை புள்ளி பொங்கல்ங்கிறதுனால மக்கள் வந்து நிறையவே அதிகமாக இருக்காங்க. வெளியே வந்து மேலே சத்தம் கேட்டுது. தொட்டி க குழந்தைங்களுக்கு முடி இறக்கி தொட்டில் கட்டுறாங்க. அதையும் நம்ம வந்து ஒரு நிமிஷம் போய் பார்த்துட்டு வரலான்னு வெளியே போயாச்சு. இப்போ வந்து தொட்டி கட்டுறவங்கள பார்க்குறோம். மூணு தொட்டி அடுத்தடுத்து ஒரே மேலதளத்தில் போகிறத நம்ம பார்க்குறோம். அவங்கவுங்க பெற்றோர் தான் வந்து அந்த குழந்தைங்களை வந்து அந்த கரும்புல வந்து தொட்டில் கட்டி தூக்கிட்டு போவாங்க. நகரத்தார் தொட்டிலில் வந்து பெரும்பாலும் அவங்களுடைய திருமண பட்டு சேலையை தான் அந்த தொட்டிலுக்கு அவங்க வந்து கட்டியிருப்பாங்க. எல்லாருமே தொட்டில் கட்டுறதையும் நம்ம பார்த்தோம். காலையிலேருந்து நிறைய பேர் வந்து தொட்டில் கட்டிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மாவிளக்கு வைக்கிறதையும் இளநீ கண் திறந்து வைக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா அபிஷேகத்துக்கு அப்புறம் ரொம்ப கூட்டம் இருக்குங்கிறதுனால முன்னாடி வைக்கிறவங்க முன்னாடி வைக்கிறாங்க. ராத்திரி கண் திறந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே பெரும்பாலும் இளநீ கண் திறந்து மாவிளக்கு வச்சு இன்னைக்கு பொங்கல் வைப்பாங்க. இன்னைக்கு ரெண்டாவது பொங்கல். நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு பொங்கல் வைக்கிறவங்கள பார்க்கலாம். இப்போ நம்ம உள்ள வந்து டிவிக்கு முன்னாடி உட்காந்தாச்சு. அபிஷேகம் ஆகிறத இங்கேருந்து பார்க்கலான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே கோல்டன் டிவிக்காரங்க அபிஷேகம் டிவியில் வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. நம்ம அதில் தான் பார்க்குறோம். இன்றைய அபிஷேகம் முழுசாக பார்க்கணும்னா நீங்கள் அவங்க கோல்டன் டிவிக்காரவங்களுடைய யூடியூப் லிங்க்ல நீங்கள் வந்து போய் பார்க்கலாம். நம்ம டிவியில் எடுத்ததுனால அவங்களோட டிவிலேருந்து நம்ம ஃபுல்லாக எடுக்கக்கூடாதுங்கிறதுனால பால் அபிஷேகம் ஆகிறத மட்டும் நம்ம எடுத்தோம். மஞ்சளை மட்டும் கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம வந்து சாமி வந்து பார்த்தாச்சு. மக்கள் வெள்ளம் எவ்வளோ பேர் உட்காந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு தீபம் ஆனோடனே அங்கே உள்ளேருந்து மேலதாளத்தோட அந்த ரெண்டாவது பு புள்ளி பொங்கல் வைக்கிறதுக்கான பானை அடுப்பு வந்து எடுத்துகிட்டு வராங்க சுவாமிகள். நம்ம போன வீடியோலையும் பார்த்தோம், முதல் புள்ளி பொங்கல்லையும் இப்போ ரெண்டாவது புள்ளி பொங்கல்லையும் அவங்க எடுத்துகிட்டு வராங்க. அவங்களோட ட்ரஸ்டிகளும் கூட வராங்க. தலைமை பூசாரி தியாகராஜன் வந்து கூட போகிறாங்க. நம்ம அதை பார்க்க முடியுது. அதுக்குள்ளே அரிசி எல்லாமே கொண்டுட்டு போகிறாங்க பொங்கலுக்குள்ளது. இப்போ அபிஷேகம் முடிஞ்சு பொங்கல் ஆரம்பிக்க போகிற டைம் ஆனதுனால எவ்வளோ வெள்ளம் மக்கள் வெள்ளம் வந்து அந்த க்யூவில் நிற்கிறாங்க பாருங்க. நல்லா பார்த்தோன்னா தெரியும், அந்த கட்டை வந்து மூணு ரவுண்டு திரும்பி திரும்பி வருது. அவ்வளோலையும் மக்கள் வந்து வெள்ளம் இருக்காங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பொங்கல் வைக்கிற அந்த கொஞ்ச நேரத்துக்கு உள்ளே வந்து மக்களை விட மாட்டாங்க. அப்போ வந்து அவங்க வெளியே வெயிட் பண்ணுவாங்க. இங்கே வந்து மக்கள் வெள்ளம் எங் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ மக்களை பார்க்குறதே நமக்கு வந்து ஒரு பெரிய வைப்ரேஷன்.
அதனால அன்னதானம் கொடுக்கும்போது எங்களிடம் காவல்துறை ஒரு அறிவிப்பு கொடுத்து சொன்னீங்கன்னா நாங்க கரெக்டா வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். அன்னதானம் கொடுத்து கூட்டம் இல்லாம, ஏன்னா கூட்டம் இருந்துச்சுன்னா நகை பறிப்பு போறதுக்கு நம்மளே வழிவகை செஞ்சு கொடுக்கணும்னு அர்த்தம்.
இதுக்கிடையில பூசாரிங்கள் வந்து விபூதி குங்குமம் கொடுக்குறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா எல்லாருமே பானை அடுப்பு எல்லாம் வச்சுட்டு இடம் பிடிச்சி பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. உள்ளே வந்து பூசாரி கொண்டு போனாங்க இல்லையா, அந்த இதில் பொங்கல் சாமிக்கு முன்னாடி வச்சு பால் பொங்கவும் அதிர்வேட்டு போடுவாங்க. அதிர்வேட்டு போடவும் இவங்க எல்லாருமே வந்து பொங்கல் வச்சிருவாங்க. இதில் இந்த இந்த ரெண்டாவது பொங்கல் பார்த்தீங்கன்னா நகரத்தார் நிறைய பேர் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். அதனால வந்து இடம் இல்லாமல் ரோட்ல எல்லாம் பொங்கல் வைக்கிறதையும் நம்ம பார்த்தோம். இவங்க எல்லாருமே வந்து இப்போ ரெடியாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம உள்ளே போய் பால் பொங்குறதையும் பார்த்துட்டு வந்துடுவோம். வந்தோடனே இவங்கெல்லாம் பொங்கல் வைப்பாங்க.
இந்த மூணு இருக்கிறவங்க வெளியில வந்துருங்க. அப்பதான் வெளியே இருக்கவங்க உள்ள போக முடியும். உள்ள சாமி சன்னதிக்குள்ள இருக்கவங்க கொஞ்சம் சாமி வெளியில வந்துருங்க. இந்த அம்மன் சன்னதிக்குள்ள சாமி கும்பிட்ட அப்புறம் கொஞ்சம் வெளியில வந்துச்சுன்னா பின்னாடி வரிசை நிக்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் போகணும்ல. நீங்க மணிக்கணக்கில் இருந்தீங்கன்னா அப்புறம் பின்னாடி இருக்கவங்க பொங்கல் வைக்கணுன்றதுக்காக இங்க போகணும் அவங்க எல்லாரும். நீங்க வெளியில வந்தா தான் அவங்க உள்ள போக முடியும். நீங்க மணிக்கணக்கில் உள்ள இருந்தீங்கன்னா எப்படி வருவாங்க? வெளியில போங்க. நீங்களா சொல்லணும், ஒவ்வொரு ஆளையும் நாங்க சொல்ல முடியாது. நீங்களா போகணும், கிளம்பி போகணும், சாமி கும்பிட்டா போகணும் அப்படின்றது.
இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பானக்கம் நீர்மோர் எல்லாருக்கும் வர மக்களுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க. இது கோயில் சார்பாக கொடுக்கறது. இதை வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ நம்ம சன்னதிக்குள்ளே வந்து பால் பொங்குறத வந்து பார்க்க போகிறோம். பால் வந்து கிட்டத்தட்ட பொங்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. சன்னதியில் உள்ளே வந்து வச்சுருக்காங்க. அவங்க தலைமை பூசாரி தியாகராஜன் தான் வந்து அந்த அடுப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க பொங்கல் பால் பொங்குறத. இந்த பக்கம் வந்து மேடை இருக்கு, இந்த பக்கம் வந்து அம்மன் இருக்கு. நடுவில் வந்து அவங்க வந்து சன்னதியில வந்து பால் பொங்க வச்சிட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உள்ள சன்னதியில பால் பொங்கணுன்னே அதிர்வேட்டெல்லாம் போட்டாங்க, கெட்டி மேளம் வாசித்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே எல்லாருமே வந்து அடுப்பு பற்ற வச்சு பானையில வந்து அவங்க தண்ணி ஊத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. எல்லாருமே வந்து பொங்கல் வைக்க தொடங்கிட்டாங்க. இவங்கெல்லாம் வச்சதுக்கப்புறம் மறுபடியும் இந்த இடத்துல அடுத்த ரவுண்டு வந்து வைக்கிறதுக்கும் மக்கள் வந்து வெயிட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது. இவங்க எல்லாரையும் பொங்கல் வைக்கிறவங்கள நம்ம பார்த்துட்டு நம்ம போகிறோம்.
சொல்லுங்க, அந்த கூட்டத்தை குறைக்கணும் எல்லாரும்.
இவங்கெல்லாம் இடம் இல்லாமல் அந்த ரோட்ல இருந்த வீடுகள் வாசல்ல வைக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. எல்லாருமே வந்து பொங்கல் அங்கங்கே வச்சிட்ருக்காங்க, வாசல் வரைக்கும் ரோடு வரைக்குமே வைக்கிறாங்க. நாளைக்கு வளையல் அலங்காரத்துக்காக இவங்கெல்லாம் வளையல் விற்கிறாங்க. எல்லாரும் வாங்கி சுவாமிக்கு வந்து அம்பாளுக்கு வந்து கொடுத்தாங்கன்னா வளையல் அலங்காரம். இது வந்து இளநீ கண் திறக்கிறதுக்கு, தேங்காய் அர்ச்சனைக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு முக்கியமான திருவிழாவாக இருக்கிறதுனால திருவிழா கடைகளும் நிறைய இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கிளிப்பு, பாசி, மணி, தோடு, பிள்ளைங்க விளையாட்டு ஜாமான், அந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. அதெல்லாமும் நம்ம வந்து வேடிக்கை பார்க்க பார்த்தாச்சு. கோயிலுக்கு எதிரில் இருந்த வைரம் திருமண மண்டபத்தில் பசுமடத்தார் வீட்டு சொக்கண்ணனும் அண்ணாமலையார் கல்யாண மண்டபத்தை சேர்ந்த அண்ணாமலை அண்ணனும் அவங்களோட சேர்ந்து நகரத்தார் நண்பர்கள் பலரும் இணைந்து இந்த மண்டபத்தில் இந்த பிள்ளி பொங்கல் அன்னைக்கு காலையும் மதியமும் கிட்டத்தட்ட நாலாயிரம் பேருக்கு வந்து உணவு வழங்குறாங்க. அந் இது வந்து பதினெட்டாவது வருஷம் இந்த உணவு வழங்குறது. அதை தான் நம்ம பார்க்குறோம். இந்த உணவு அன்னதானத்துக்கு யார் வேணாலும் நன்கொடை அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் செய்தியும் அவங்க நமக்கு சொன்னாங்க. இது வந்து மக்கள் எல்லாம் ஒழுங்கோட எப்படி அந்த க்யூவில் நின்று அழகாக அந்த சாப்பாடு வாங்குறத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. கீழே வந்து நம்ம காலை பலகாரத்துக்கு நைவேத்தியம் வச்சிருந்ததையும் நம்ம சாமி கிட்ட இருந்ததையும் பார்த்துட்டு வந்தோம். அதையும் நம்ம பார்த்துட்டு மேலே மதிய சாப்பாட்டுக்காக நிற்கிற கூட்டங்களையும் நம்ம வந்து பார்க்குறோம். பார்த்துட்டு நம்மளும் அங்கேயே சாப்பிட்டாச்சு அன்னதானத்திலேயே. இது பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்காக க்யூவில் வந்து வாங்குறத நம்ம பார்க்குறோம். எப்பயுமே வந்து வாலண்டியர்ஸ் இல்லைன்னா எந்த விழாவுமே சிறக்காது நான் சொல்லியிருக்க மாதிரி இவங்கெல்லாம் வந்து அந்த சாப்பாடுகளை வழங்குறதுக்கான வாலண்டியர்ஸாக இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து கொடுத்துட்ருக்கதை நம்ம பார்க்குறோம். சாம்பார் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை சாதம், அப்புறம் வந்து காய்கறி எல்லாம் வந்து போட்டு பச்சடி எல்லாமே வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதை நம்ம பார்க்குறோம். அப்பளமும் அவங்க கொடுத்தாங்க. எல்லாமே வாங்கிட்டு எல்லாருமே போய் சாப்பிட்றத பார்க்க முடியுது. பஃபேல வாங்கினதுக்கப்புறம் அவங்க டே டேபிள் சேர் போட்டிருந்தாங்க. எல்லாரும் அங்கங்கே உட்காந்து சாப்பிட்றத பார்க்குறோம். இப்போ நம்ம அம்மனை தரிசிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.